ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு நலத்திட்ட உதவிகள் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா, இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரின் ம கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்குறாங்க இலவசமாக. இதற்கு எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், எப்படி விண்ணப்பித்து பெற முடியும் என்பது தான் பார்க்க போகிறீங்க. நான் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல சார், ஒரு புகார் எண்ணம் கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் நான் அப்ளை பண்ணல சார், எப்படி சார் அப்ளை பண்ணலாம், இதற்கான தகுதி என்ன சார் என்ற முழுமையான தகவல் தான் கொடுத்துருக்காங்க. புகார் எண் வந்து நீங்கள் எப்படி அப்ளை கம்ப்ளைண்ட் பண்ணாக்கா உடனடியாக உங்களுக்கு தீர்வு காணப்படும் என்று அமைச்சர் தகவல் கொடுத்துருக்காரு. முதல்ல அமைச்சர் என்ன தகவல் கொடுத்துருக்காருன்றதை பாருங்கள், அப்புறம் தான் உங்களுக்கு புரியும். அமைச்சர் கொடுத்த தகவலை பார்த்ததுக்கப்புறம் எப்படி நம்ம புகார் அளிக்கலாம், புகாருக்கான தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அந்த தொலைபேசி எண் மூலமாக புகார் அளித்தவுடன் கூடிய விரைவில் உங்களுக்கு தேர் முழுமையான தீர்வு காணப்படும். அப்படி இல்லைன்னா சிஎம் செல் மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அந்த சிஎம் செல்லை எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணணுன்றத வேணும்னா கம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக மேக் பண்ணித்தரேன். இதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கும் புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதன்முறையாக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மகப்பேறுக்கான ஒரு உதவித்தொகை என்கின்ற வகையில் ஆறாயிரம் ரூபாய் தருகிற அந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டம் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக அது உயர்த்தப்பட்டது. தற்போது அந்த திட்டம் பதினெட்டாயிரம் வரை பல்வேறு ஐந்து தவணைகளாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை மாநில அரசு செயல்படுத்தி கொண்டிருந்த போது பயனாளிகள் தேர்வு செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு மூணாயிரம் ரூபாயை இந்த திட்டத்தில் தருவது என்கின்ற வகையில் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு பெயர் பிரதம மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டம் என்கின்ற வகையில் ஒரு மூணாயிரம் ரூபாயை இந்த திட்டத்தில் தருவதற்கு அவர்கள் இணைந்தார்கள். அப்படி அந்த மூணாயிரம் ரூபாய் ஒன்றிய அரசு தருவது, பதினைந்தாயிரம் ரூபாய் தமிழக அரசு தருவது என்கின்ற வகையில் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தது. ஒன்றிய அரசை செயல்படுத்துவது என்பது மருத்துவத்துறையின் சார்பில் இல்லாமல் சமூக நலத்துறையின் சார்பில் செயல்படுத்துகிறார்கள். எனவே இந்த துறைகளை ஒருங்கிணைப்பதில் இருக்கிற அந்த பல்வேறு சிரமங்களை களைந்து இன்றைக்கு இது இந்த திட்டம் புதுப்பிக்கப்படுகிறது. இந்த பதினெட்டாயிரத்தை இந்த பதினாலாயிரம் ரூபாய் என்பது மூன்று தவணைகளாக வழங்கப்படவிருக்கிறது. அதற்கான மாற்றம் இப்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது. இதிலும் கூட ஏற்கனவே யாரெல்லாம் இதில் பெறப்படாமல் காத்திருக்கிறார்களோ, விண்ணப்பித்துவிட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் யாருக்கெல்லாம் தரப்படாமல் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் தேடி சென்று கொடுக்கிற வகையில் இன்றைக்கு இந்த திட்டத்தை இங்கே புதிதாக தொடங்கி வைக்கிறோம்.
புகார் தெரிவிக்க நீ அவங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நிதி நிதியுதவி கிடைத்தா கிடைக்காதவர்கள் ஆதார் அட்டை அப்டேட் செய்து சரியான வங்கி கணக்கு விவரத்தை அளித்தால் நிதியுதவி கிடைத்துவிடும். ஊரக பகுதியில் யாருக்கேனும் நிதியுதவி கிடைக்காதால் தாமதம் ஏற்பட்டால் சுகாதார கூடுதல் இயக்குனரை அவரோட நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்னும் மாநகராட்சி பகுதியில் வசிப்பவர் ந நகர நல அலுவலருக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வாறு கூறியுள்ளார் சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் நம்பர் வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து நீங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நான் கூ சுகாதாரத்துறை கூடுதல் இயக்குனர் மற்றும் நகரப்புற அலுவலர் சொல்லிட்டு நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கால் பண்ணி கேளுங்க உங்களுக்கு டவுட்னா. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீம் சொல்லிட்டு கொடுப்பாங்க. இந்த திட்டத்தில் எப்படி சேரலான்றதை பார்க்கலாம். இத்திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மா மா மக மகப்பேறு உதவித்தொகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டாயிரமாக உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாயிரம் வரைக்கும் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ பதினெட்டாயிரமாக கொடுத்துருக்காங்க. இந்த தொகையை நீங்கள் பெற வேண்டும்னா ஐந்து த ஐந்து தவணை முறையில் கொடுத்துருக்காங்க. இத்திட்டத்தில் சேர வேண்டிய தகுதியான தகுதிகள் என்னென்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வயது பத்தொம்போது வயதுக்கு மேல் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐந்து தவணை முறையில் உதவித்தொகை இரண்டு பிரசவத்திற்கு மட்டுமே பெற முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பதினெட்டாயிரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு இரண்டு குழந்தைகளுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. குறைந்தது ஐந்து அட்டனல் செக்கப் செய்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கணவன் மற்றும் மனைவி இருவரின் ஆதார் கார்டு அவசியம் சொல்லி கொடுத்துருக்காங்க. தேசியமயமாக்கப்பட்ட அரசு வங்கியில் அக்கௌண்ட் வைத்திருக்க வேண்டும். அதாவது கணவர் மட்டும் வைத்திருக்கக்கூடாது, மனைவி மட்டும்தான். அவர் யார் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களோ அவங்க தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நேஷ்னலைஸ் பேங்க்கில் வச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தனது கர்ப்பத்தை பன்னெண்டு வாரத்துக்குள் பதிவு செய்திருக்க வேண்டும். எங்கே பதிவு செய்யணும் சார் கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு கிராம பகுதியிலும் சுகாதாரத்துறைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து ஊட்டச்சத்து மாவு, கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச அந்த தொகை பெற்றுக் கொடுக்குதல் போன்ற இது இருக்கும். அந்த அங்கே போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆர்சிஹெச்ஐடி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஆர்சிஹெச்ஐடி பெற்றவுடன் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க. அரசு மருத்துவமனையில் ஸ்கேன் செய்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு ஸ்கேன் பண்ணுவாங்க. மூணு ஸ்கேனுக்குமே தனித்தனியாகவே காசு கொடுப்பாங்க. யாரெல்லாம் இதுக்கு தகுதியுடையவர்கள்? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிலோ ப்ராவர்ட்டி லைன், அதாவது வறுமை கோட்டுக்கு இருப்பவர்கள் தகுதியானவர்கள். உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ள விவசாயிகளுக்கு இது ப தகுதியானவர்கள். இலங்கை அகதிகள், வெளியூரிலிருந்து வெளியூரிலிருந்து இங்கு வந்து வேலை செய்ய மைக்ரேட் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அதாவது சாலை வேற சாலை வேலை செய்பவர்கள், செங்கல் சூளையில் வேலை செய்பவர்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்பவர்கள், அதே சமயம் மைக்ரேட் அதே இடத்தில் தொடர்ந்து செய்ய வ வசித்துட்டு இருக்கும் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதே இதில் சேரும்போது இதற்கான தொகை ஃபுல் அமௌண்ட்டாக கொடுக்காமல் பதினாலாயிரம் ரூபாய் பணமாகவும் மீதி நாலாயிரம் ரூபாய் பரிசு பெட்டகமாகவும் கொடுக்கப்படுகிறது. இந்த அமௌண்ட்டு எப்படி பெறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து தவணை முறைகள் கொடுக்குறாங்க தமிழக அரசாங்கம். ஒவ்வொரு கிராம மாவட்டத்துக்கும் அவங்களோட வெப் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் ஏழை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கர்ப்ப காலத்தில் பேருக்காக நிதி உதவித்தொகையாக பன்னெண்டாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரமாக வழங்க மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை ஆணையம் வழங்கியுள்ளது. இத்திட்டத்தின் குழந்தை இறப்பு விகிதம் மற்றும் தாய்மார்கள் இறப்பு விகிதம் போன்றவற்றை குறைக்க காரணமாக இருந்துள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த பதினெட்டாயிரம். இத்திட்டத்தின் மூலம் கர்ப்பிணி தாய்மார்கள் ஐந்து தவணை முறையில் ரூபாய் பதினெட்டாயிரம் வழங்கப்படுகிறது. முதல் தவணை பார்த்தீங்கன்னாக்கா நிபந்தனை பார்த்தீங்கன்னா கர்ப்ப கரு கர்ப்பமுற்று பன்னெண்டு வாரத்திற்குள் கிராம நகர சுகாதார செவிலியரிடம் பதிவு செய்து பிங்கின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. எண் என்ற பெற்று இருக்க வேண்டும். முதல் தொகையை கொடுத்துருவாங்க. பயன் பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டச்சத்து பரிசு பெட்டகம் மூன்றாம் மாதம் நிலையில் கொடுப்பாங்க. இரண்டாயிரமும் சேர்த்து கொடுக்குறாங்க. இதில் மூணாவது ரெண்டாவது தவணை பார்த்தீங்கன்னாக்கா நான்காம் மாதம் நான்காம் மாதம் நிறைவடைந்திற்கு கர்ப்பகாலம் மற்றும் இரத்த பரிசோதனை அரசு மருத்துவமனை ஆரம்ப சுகாதார செய்திருந்தால் இரண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இதுக்கான இரண்டாம் ஊட்டச்சத்து பரிசு பெட்டகம் கொடுக்குறாங்க. மூன்றாவது தவணை பார்த்தீங்கன்னாக்கா அரசு மருத்துவமனையில் பிரசவம் நிகழ்ந்தவுடன் நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இந்த குழந்தைக்கு மூணு தவணையாக ஓபிஏ, ஆர்டிஓ, பென்டா வேலண்டன் வேலண்ட் தடுப்பூசிக்கு போட்ட பிறகு நாலாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. ஐந்தாம் தவணையாக குழந்தைகள் ஒம்பது மாதம் அதாவது இரநூத்தி எழுபது நாள் தடுப்பூசி போட்ட பிறகு இரண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. மொத்தம் பத்தனை பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க. இதில் ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பரிசு பெட்டகம் பொருட்களின் பட்டியலில் கர்ப்பிணி தாய்மாருக்கான ஊட்டச்சத்து மாவு, ஒரு கிலோ இரும்பு சத்து திரவம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மூணு எண்ணிக்கை உள்ள உலர் பரிச்ச பேரிச்சம்பழம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தனித்தனியாக அந்த அந்த பெட்டகத்தில் என்னென்ன இருக்குன்றதே கொடுத்துருக்காங்க. இத்திட்டத்தினை பயனை பெறுவதற்கான தகுதியானவர்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வயசு மேற்கண்ட ஐந்து தவணை தொகை உதவித்தொகை இரண்டு பிரசவத்திற்கு மட்டுமே பிறக்க முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. திட்டத்தை பயன்பெறுவதற்கான நல நடைமுறைகள் பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்பிணி தாய்மார்கள் கர்ப்பம் தரித்தவுடன் பன்னெண்டு வாரத்தில் கிராமம் மற்றும் நகர சுகாதார செவிலியரிடம் பதிவு செய்து ஆர்சிஹெச் எண் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது அட்டை சொல்லுவாங்க, இப்போ கர்ப்பிணி அட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த அட்டையை பெற்றிருந்தீங்கன்னாக்கா போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்பு தொடர்பு கொள்ள வேண்டிய நக நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவ அலுவலர் மற்றும் அனைத்து கிராம நகர சுகாதார செவிலியர்களிடம் நீங்கள் சென்று செ கேட்கலாம். உங்கள் கிராம பகுதியிலே ஒரு செவிலியர் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கேட்கலாம். ஏழை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே. இது வந்து யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி கேட்டிங்கனாக்கா கருவுற்ற பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். எனக்கு வந்து பதினெட்டு மா இப்போ வந்து குழந்தை பிறக்க போகுது சார், நான் வாங்க முடியுமா சார் கேட்டிங்கனாக்கா உங்கள் கிராம பகுதியில் நீங்கள் இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணியிருந்தீங்கனாக்கா கரெக்டாக ப்ராசஸாக பண்ணியிருந்தீங்கனாக்கா நீங்களும் வாங்க முடியும்.
அதாவது என்னென்னா ஆர்சிஹெச் நம்பர் பெற்று விண்ணப்பித்தீங்கன்னா கண்டிப்பாக பதினெட்டாயிரம் கொடுப்பாங்க. தமிழக அரசாங்கம் கொடுக்குது இது. இந்த திட்டத்தில் விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணி சேர்ந்துங்க. மேலும் தகவலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் அந்த அட்டை எப்படி பெறுறது எல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.